ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது DELIVERY PARTNER க்கு CUSTOMER LOCATION பாதுகாப்பு இருக்கா? ஓகேங்களா? என்ன ப்ரோ CUSTOMER LOCATION நமக்கு எதுக்கு ப்ரோ பாதுகாப்புன்னு கேட்குறீங்களா? அப்படிலாம் இல்லை. ஸோ நீங்கள் பகல் டைம் உங்கள் ஓரளவுக்கு சேஃபாக இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நைட் டைம், அதாவது ஒரு ஒரு பத்து மணிக்கு அப்புறம் ஓட்டுறீங்க, உங்கள் CUSTOMER LOCATION போயிட்டு ஒரு ஆர்டர் டெலிவரி பண்ண போகிறீங்க, CUSTOMER phone எடுக்கலை, அப்படி இல்லைன்னா CUSTOMER LOCATION ராங்காக இருக்குன்னா அந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய ரீச் சப்போர்ட்டை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணணும், வெயிட் பண்ணணும். ஓகேங்களா? CUSTOMER எடுக்காத ஆன்சர் பண்ணாமல் விட்டால் மட்டும்தான் என்ன ஆகும்னா ரீச் சப்போர்ட்டை தொடர்பு கொள்ள முடியும். ஸோ அந்த இடத்துல வந்து நமக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு தான் நேற்றுக்கு நான் வந்து எனக்கே தெரியல, எனக்கே என்ன என்னாலேயே நம்ப முடியல. டக்குன்னு வந்து ஒரு கேள்வி கேட்கணும், கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் வந்து எடுத்து பேசுனாங்கன்னா கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. ரொம்ப நாள் வந்து நான் இந்த பிரச்சனையை சந்திச்சிருக்கேன், நீங்களும் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்டிருப்பீங்களான்னு தெரியாது. பட் என்னால் வந்து நேற்று கேட்கணுன்ட்டு ஒரு மனசில் தோணுச்சு, நானும் கேட்டுட்டேன். ஓகேங்களா? ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்கேன், கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு தீர்வு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? என்ன பண்ணால் நேற்றுக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சுங்க. அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா பிக்கப் பார்த்தீங்கன்னா நம்ம வேளச்சேரியில் உள்ள ஜூனியர் குப்பான்லாம் பிக்கப் பண்ணி ட்ராப் பார்த்தீங்கன்னா மடுவாங்கரையில் ட்ராப். ஓகேங்களா? CUSTOMER LOCATION போயிட்டேன். அந்த டைம் பார்த்தீங்கன்னா மணி மூன்றரை மணிக்கு டைம். ஓகேங்களா? காலையில் மூணு மூன்றரை மணி டைம். லொக்கேஷன் போயிட்டு ரீச் பண்ணியாச்சு. CUSTOMER கால் பண்ணால் என்ன பண்ணுறாருன்னா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் கால் பண்ண எடுத்து பேசிட்டார். பேசிட்டு ப்ரோ ஒரு லொக்கேஷன் ரீச்சுங்கிறேன். ஏன்னா அவர் சொன்னார் ஹிந்தியில் பேசுகிறாரு, நமக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது வச்சுக்கோங்களேன். Your location ரீச்னு சொன்னதுக்கப்புறம் அந்த அட்ரஸில் வந்து டோர் நம்பர் எதுவுமே மென்ஷன் பண்ணல. ஸோ கஷ்டமாக இருந்துச்சு. சரி ரைட்டு, சரி நம்ம லொக்கேஷன் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால் பண்ணியாச்சு. வெளியே வந்து வாங்கிப்பாங்க பார்த்தா வெளியே வந்து வாராரு. வாராருன்னா அவர் தெருவுக்குள்ளே வெளியே வந்துட்டார். நம்ம நிற்கிற தெருவில் ஆள் காணோம், யாருமே இல்லை. நாய் சவுண்ட்லாம் கேட்குது. அவர் ஃபோன் நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்கார்ல, அவர் பேசுகிற இடத்துல பார்த்தீங்கன்னா நாய் சவுண்ட்லாம் கேட்குது. நம்ம இருக்க தெருவில் ஒரு ச நாய் கூட கிடையாது. ஓகேங்களா? அப்போ அப்போவே புரிஞ்சுக்கிட்டு லொக்கேஷன் வந்து தப்பாக தான் போட்டிருக்காருன்ட்டு. நான் முதல்ல கால் பண்ணி பேசும்போதுல லொக்கேஷன் ரைட்டுன்ட்டார். Your location right, my location ரைட்டுன்ட்டார். ஆனால் நம்ம லொக்கேஷனில் தான் இருக்கோம். ஆனால் என்ன சொல்கிறது, யாருமே அங்கே கிடையாது. சரி ரைட்டு, அந்த இடத்துல நான் ரீச் சப்போர்ட் கொடுக்கணும். ஓகேங்களா? நான் இன்னொரு விஷயம் இப்போ மறந்துட்டேன். ஸோ CUSTOMER வந்து ராங் லொக்கேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கொடுத்துட்டு லொக்கேஷனை ஷேர் பண்ண சொன்னேன். லொக்கேஷன் ஷேர் பண்ணவே இல்லை. ஐயோ எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலுமே சரி லொக்கேஷன் தப்பாக போச்சு, உங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். லொக்கேஷன் ஷேர் பண்ணால் கூட நம்ம போய் டெலிவரி பண்ணிடலாம் ஆர்டரை. ஓகேங்களா? லொக்கேஷன் ஷேர் பண்ணல, கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து நமக்கு தான் பாதுகாப்பு வேணும். ஏன்னா அந்த இடத்துல பத்து நிமிஷம் வெயிட் பண்ணால் தான் ரீச் சப்போர்ட்டுக்கு நம்மளால் வந்து பேச முடியும், அவங்க கால் எடுப்பாங்க. அந்த பத்து நிமிஷம் நான் டைம் வெயிட் பண்ண அந்த இடத்துல எனக்கு ஒரே பயம். மூன்றரை மணிக்கு அப்புறம் வந்து அந்த தெருவில் உள்ளவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு சிலவங்க வேலைக்கு போவாங்க, வெளியில் வருவாங்கல்ல, வராங்க, கேட்குறாங்க, என்ன தம்பி இதில் நிற்கிற ரொம்ப நேரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு வேறு ஒரே பயமாக போச்சு. ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் ரீசெண்ட் டைம் தெரிஞ்சிருக்கும், zomato யூனிஃபார்ம் போட்டு ஒரு சம்பவம் பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே zomato யூனிஃபார்ம் போட்டு ஏதாச்சும் ஒரு தெருவுக்குள்ள நின்னாங்கன்னா சும்மா நின்னாலே ஏதாச்சும் கேள்வி கேட்குறாங்க, என்ன நிற்கிறீங்க, எதுக்கு நிற்கிறீங்க அப்படின்னு ஒரு சந்தேக பார்வை பார்க்குறாங்க. அந்த மாதிரி ஆகிப்போச்சு நம்ம நிலமை இப்போ.
அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு நான் கால் பண்ணியிருக்கேங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நீ அப்புறம் ஃபோனை காமிச்சதுக்கப்புறம் அப்படியா சரி வெயிட் பண்ணுங்கள், இப்படிலாம் ரூல்ஸில் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து கஸ்டமர் சப்போர்ட்டில் ஃபோன் எடுத்தாங்க. நான் அப்போ ஆன்சர் பண்ண அவர்கிட்ட, சார் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன், இந்த ரெக்வஸ்ட் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். ரீச் சப்போர்ட்டாக கஸ்டமர் லொக்கேஷனில் வந்து நாங்கள் வந்து க தொடர்பு கொள்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே வைக்காதீங்க. கஸ்டமர் சேஃபாக அவங்க வீட்டில் இருக்காங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்சேஃபில் வந்து ஒரு தெருவுக்குள்ள நிற்கிறோம். அந்த தெருவை பற்றி எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரீச் சப்போர்ட் நைட் டைமில் வந்து குயிக்காக சப்போர்ட்டுக்கு கால் பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஆப்ஷன் கொடுங்க, ஓகேங்களா. நாங்கள் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் உங்களுக்கு சப்போர்ட் கால் கிடச்சி நீங்கள் பேசுவோம். ஒரு சில டைம் கஸ்டமர் சப்போர்ட் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி பேசினேன். ஸோ அதோட வாய்ஸ் ரெக்கா கால் ரெக்கார்டர் இருக்குது, அதையும் ஆட் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெக்வஸ்ட் வந்து நான் வச்சேன், நியாயமான ரெக்வஸ்ட் தான். ஸோ அவரும் ஓகே நான் பண்ண ஓகே அப்படின்னாரு. ஸோ அந்த ரெக்வஸ்ட்டை வந்து நாங்களும் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ரொம்ப நாள் இருந்துச்சு இந்த பிரச்சனை. ஸோ இதை வந்து நேற்றுக்கு வந்து எப்படியோ சொல்லிட்டேன், நீங்களும் சொல்லியிருக்கீங்களா இதே மாதிரி அப்படிங்கிறத ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேங்களா. இதுதான் வந்து நமக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக கிடையாது கஸ்டமர் லொக்கேஷனில். ஏன்னா அவங்க கரெக்டான லொக்கேஷன் போட்டாலே பரவாயில்ல, அதுவும் தப்பான லொக்கேஷன் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு எப்படி வந்து அதை இது பண்ண முடியும், ஓகேங்களா. அது வேறு கேஷ் ஆன் டெலிவரி, அவர் வாங்குறாரோ இல்லையோ, கடைசியில் அந்த ஆர்டர் என்னாச்சு தெரியுமா, ரிட்டன் ஆர்டர் போட்டாங்க. மறுபடியும் அந்த ஆர்டரை க அதே ஜூனியருக்கு பண்ணலாம் போய் ட்ராப் பண்ணேன், ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் மறுபடியும் ஒரு ஆர்டர் அசைன் பண்ணியிருக்காரு. அதே ஆர்டர் நான் டெலிவரி கொண்டு போன அந்த ஆர்டரை ரிட்டன் ஸ்டோர் கொண்டு போய் கொடுத்தல அந்த ஜூனியருக்கு பண்ணால, பார்த்தா அதே ஆர்டர் ரீஅசைன் ஆயிருக்கு. வேற ஒரு டெலிவரி பார்ட்னர் பிக் பண்ண வராரு. கடைக்காரர் சொல்கிறாரு, இந்த ஆர்டர் இப்போ தாங்க கேன்சல் பண்ணேன், மறுபடியும் ஆன்சல் அதே ஆர்டரை போட்டிருக்காரு கஸ்டமர் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா அதே ஆர்டர் இதுதான். அப்புறம் அந்த கஸ்டமர் அந்த டெலிவரி பார்ட்னர் நான் சொன்னேன் இந்த மாதிரி, ப்ரோ இப்போ தான் நான் போனேன், கஸ்டமர் லொக்கேஷன் தப்பு அப்படின்னு சொன்னேன். அப்படிங்களா, வேறு வழி இல்லை, அவரும் எடுத்து தான் போய் ஆகணும். அப்புறம் அவர் டெலிவரி பண்ணாரா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, ஓகேங்களா. ஸோ இதுதான் கதை. ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோவோடு. பாய்.
வணக்கம் சார், ஜொமேட்டோலேருந்து பேசுகிறோம் சார். என் பேர் கௌதம் சார். உங்கள் பேர் முத்துங்களா? Order I D three one zero த்ரீங்களா sir?
ஆ ஆமாம் சார், இந்த ஆர்டரே தான்.
கஸ்டமர் லொக்கேஷன் தான் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. கஸ்டமர் லொக்கேஷன் அப்டேட் பண்ணுறதுக்கு லிங்க் ஷேர் பண்ணியிருந்தீங்களா சார்?
ஆமாங்க சார், அவங்கள கூப்பிட்டு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து அது பண்ண அப்டேட்டே பண்ணல. ஃபோன் எடுத்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க, ஹிந்தியில் பேசுகிறாங்க.
ஓகே சார், சாரி சார் இந்த மாதிரி இஷ்யூ ஃபேஸ் பண்ணதுக்கு. லைன்லேயே வெயிட் பண்ணுங்கள் சார், கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், ஓகேங்களா?
ம் ஓகே.
கஸ்டமர் கால் பண்ணி நான் உங்களுக்கு அப்டேட் சொல்கிறேன் சார். உங்கள் கால் நான் ஹோல்டில் போட்டுக்கலாங்களா?
ஆ ஓகேங்க சார். இல்லை உடனே பண்ணுங்கள் சார். அவங்கள லைவ் லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்கள் சார், எப்படியாவது பேசி.
Okay sir, thank you sir. நான் உங்கள் கால் ஹோல்டில் போட்டுக்கலாங்களா?
ஆ ஆ போட்டுடலாம் போட்டுடலாம்.
நீங்கள் நீங்கள் அழை.
லைனில் வெயிட் பண்ணதுக்கு நன்றி சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
கஸ்டமர் கால் பண்ணேன் சார். அவர் உங்களுக்கு அவர் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி தெரில. நம்ம ஆர்டர் கேன்சல் பண்ணிடலாம் சார், ஓகேங்களா?
சரி ஓகேங்க சார். சார் ஒரு இன்னொரு ரெக்வெஸ்ட் மட்டும் வைக்கிறேன் சார். இந்த கஸ்டமர் லொக்கேஷனில் கால் எடுக்காமல் இருக்காங்க பார்த்தீங்களா? உங்களை கான்டெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டைமை மட்டும் கம்மி பண்ணுங்கள் சார்.
ஆமாங்க சார்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொடுக்குறீங்க. அந்த இடத்துல நமக்கு பாதுகாப்பே இல்லை சார். மெயின் ரோடுனா பரவாயில்ல, நாங்கள் ஆர்டர் இல்லாமல் இருந்தால் கூட ஏதாவது ஹோட்டலில் போய் நிற்போம். இந்த லொக்கேஷனில் நிற்க முச்சுல அது ஃபீலிங்கே வேறு மாதிரி இருக்குது சார். எல்லோரும் ஒரு மாதிரியே பார்க்குறாங்க night time. So night time மட்டும் அந்த டைமை வந்து கம்மி பண்ணுறதுக்கு வைங்க சார்.
ஓகே சார்.
ஏன்னா பகல் டைம் பரவாயில்ல, பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் கூட கொடுக்கலாம் நீங்கள் வெயிட் டைம். ஆனால் நைட் டைம் வந்து சேஃப் இல்லை சார்.
ம் ம்
எங்கள் கஸ்டமர் சேஃபாக இருக்காங்க ரூமில், நாங்கள் வந்து சேஃப் இல்லாமல் ரோட்டில் நிற்கிறோம், தெருக்குள்ளே நிற்கிறோம். ஸோ அது கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள்.
okay sir, sorry sir. Next time எங்கள் சைட்லேருந்து நான் மென்ஷன் பண்ணிடுறேன், ஓகேங்களா?
ம் கண்டிப்பாக பண்ணுங்கள் சார். எனக்கு இது ஒவ்வொரு தடவையும் இது நிறையா தடவை நடக்குது.
ஓகே சார், நான் மென்ஷன் பண்ணிடுறேன் சார்.
சரி ஓகேங்க sir.
Okay sir, thanks for connecting Zomato sir. Have nice day. உங்கள் சைட்லேருந்து கால் டிஸ்கனெக்ட் பண்ணிக்கோங்க சார். வேறு எந்த இஷ்யூ வேணும்?